அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
நானும் எத்தனையோ வழியை ட்ரை பண்ணி பார்த்துட்டேன்டி. உன்னை பழி வாங்குறதுக்கு எனக்கு வேற வழியே தெரியல. இதை பண்ணக்கூடாதுன்னு தான் நினச்சேன், ஆனால் இப்போ எனக்கு வேற வழி இல்லை. நானும் எந்தெந்த விஷயத்துலேயோ உங்களுக்கு பிரச்சனை கொடுத்து பார்த்துட்டேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் பிரியிற மாதிரியே எனக்கு தெரியல. ம் அதான் எனக்கு வேற வழி தெரியல. இதுதான் நீ எப்பவும் இங்கே தான் வாக்கிங் முடிச்சுட்டு வந்து உட்காருவேன்னு எனக்கு தெரியும்டி. எப்படியும் இங்கே வருவல்ல, லைட்டாக வாச்சும் வலிக்கு விட்டு கீழே விழு. டே அர்ஜுன், உன் பொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சா கொண்டாடிட்டு இருக்க, இன்னைக்கு தெரியும்டா. என்ன வேண்டான்னு சொல்லிட்டு நீ நிம்மதியா சந்தோஷமா உன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கியா? ம் அதை கெடுக்கணும் தான்டா நினைச்சேன். ஆனா எவ்வளவு ட்ரை பண்ணாலும் உங்க ரெண்டு பேரையும் பிரிக்க முடியலடா. அதான் வேற வழியே எனக்கு தெரியல. இன்னைக்கு நான் நினைச்சதை கண்டிப்பா நடத்தி காட்டுவேண்டி. எப்படியும் நீ இங்கே தான் வந்து உட்காருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். நல்லா வழுக்கி விட்டு கீழே விழு. என்னது இது? நான் ஒரு பிளானை போட்டு அங்கே எண்ணெயை கொட்டிட்டு வந்திருக்கேன். இந்த அனு தான் வாக்கிங் எல்லாம் போயிட்டு வந்து அங்கே உட்காருவான்னு பார்த்தா இவர் என்ன, எப்பவும் நான் இவர் இங்கே உட்காந்து பார்த்ததே கிடையாதே, இவர் வேற அங்கே போய் உட்காந்துட்டாரே, இப்போ என்ன பண்ணுறது? சரி, எப்படி இருந்தாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு போயிடுவாருல்ல, பார்த்துக்கலாம்.
ஏங்க உங்களுக்கு காஃபி கொண்டு வந்திருக்கேன்.
அங்க வச்சுடு ராதிகா, கொஞ்சம் ஒர்க்கு பிஸியா இருக்கேன், நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன். டேபிள் மேல வச்சுட்டு போ.
ம் ஏன் அது என் மூஞ்சி பார்த்து சொன்னாதான் என்னவா? கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுது. இத்தனை வருஷத்துல இவர் ஒரு நாள் கூட என்கிட்ட பேசாம இப்படி இருந்ததே கிடையாது. இந்த டைம் என்னன்னா வார கணக்காகுது, இன்னும் பேசாம இருக்காரு. இவரை நான் எப்படி தான் சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. சோ நான் போய் பேசியும் பார்த்துட்டேன், அழுதும் பார்த்துட்டேன், எதுக்குமே மனசு இறங்க மாட்டேன்றாரே. இவர் இப்படி இருக்கவே மாட்டாரு. என்ன ஆச்சு இவருக்கு?
என்ன ரொம்ப நேரமா இங்கேயே நின்னுட்டு இருக்க? காஃபி வச்சுட்டு போன்னு தானே சொன்னேன்.
ஆ சரி. ரொம்ப தான் ஓவரா பண்றீங்க. இருங்க இருங்க உங்களை பார்த்துக்கிறேன். ஆ
ஏ அம்மு, என்னாச்சு ராதிகா?
ஆ அது
இன்னும் இல்ல, ஷாக் ஆகாத. இங்க பாரு, நீ ஒன்னும் கீழெல்லாம் விழல, என் மேலதான் இருக்க. பாரு ராதிகா.
ஆ சாரிங்க, நான் வேணும்னுலாம் விழல, எனக்கு கால் வலிக்கு விட்டுருச்சு.
சரி, எதுக்கு இப்ப இவ்ளோ டென்ஷன் ஆகுற? நீ விழுந்தது என் மேலதானே விழுந்த, இது இன்னும் தப்பு இல்லையே. சரி, டென்ஷன் ஆகாத.
இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க. ஐயோ எப்படி விழுந்தேன்? கீழே எங்க கீழே எண்ணெய் கொட்டின மாதிரியே இருக்கு.
என்னது எண்ணெயா? அட ஆமா, இங்க ஏதோ எண்ணெய் கொட்டின மாதிரி இருக்கு.
ஆமாங்க, அதனால தான் வலிக்கு விட்டுருச்சு. சாரி, நான் ஒன்றும் வேணும்னுலாம் வந்து விழல.
சரி.
அதெல்லாம் விடுடி. கால் வலிக்குதா என்ன? வலிக்கு விட்டுருக்கு, கால் எது பரட்டி இருக்க போது. வலி இருக்கா என்ன?
ம் ஆமாம்.
எங்க வலிக்குது சொல்லு, நான் புடிச்சு விடுறேன்.
இல்லை இல்லை பரவாயில்லைங்க, நான் நடந்து பார்க்குறேன். கரெக்டாக இருந்ததுன்னா விட்டுறேன், இல்லைன்னா அன்னிக்கிட்ட சொன்னால் எண்ணெய் போட்டு நீவி விடுவாங்க.
அது எப்படி வலி இல்லாம இருக்கும்?
ம் அது இருக்குதா, ஆனால் நடந்து பார்த்தா தானே தெரியும். ம்
அடச்சே, நான் போட்ட பிளான் இப்படி சுத்தமாக நாசமாக போயிடுச்சே. அவ விழுவான்னு பார்த்தா இதில் இந்த அக்கா விழுந்து ஷூ. இதில் இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் வேற நடந்துக்கிட்டு இருக்காங்க.
அம்மு உண்மை சொல்லுடி, ரொம்ப வலிக்குதா? என்னாச்சு அம்மு? ரொம்ப வலிக்குதுன்னா சொல்லு, ஹாஸ்பிட்டல் கூட போகலாம். எதுக்குடி இப்ப சடனா திடீர்னு அழுற? அழாத அம்மு, ரொம்ப வலிக்குதா? சரி வா ஹாஸ்பிட்டல் போலாம், வா நான் தூக்கிட்டு போறேன்.
ம்
ம்ஹும்னா ஏய் வலி இருக்குடி, எனக்கு தெரியுது. இல்லைன்னா நீ எப்படி அழமாட்டல்ல, வா.
நான் ஒன்றும் அதுக்கு அழலை.
அப்புறம்
நீங்கள் என்ன ஒரு வாரம் கழித்து அம்முன்னு கூப்பிட்டீங்கல்ல, அதான் அழுக வந்துருச்சு. நீங்கள் நினைக்கலாமாம்மா இதுக்கெல்லாம் இவ அலறாளான்னு, ஆனால் நிஜமாக எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னு தெரியுமா? நீங்கள் வெளியூரில் வேலை பார்க்குறப்ப கூட ஒரு நாள் கூட என்கிட்ட பேசாமல் இருக்க மாட்டீங்க. எப்பயும் அம்மா அம்முன்னு என் கூட எவ்வளோ ஜாலியாக பேசுவீங்க. ஆனால் இப்போ இந்த ஒரு வாரமாக நானே வந்து உங்ககிட்ட எவ்வளோ பேசினாலும் என்கிட்ட சும்மா எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டே இருந்தீங்கல்ல.
அழாதடி, இப்ப எதுக்கு இப்படி தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்க?
எனக்கு பேசணும்,
சரி பேசு, நான் வேண்டான்னு சொல்லலையே. அதுக்கு இப்படி அழுதுட்டே பேசினா நல்லாவா இருக்கு? அழாம பேச.
எனக்கு அழுக வருது. கொஞ்ச நேரம் நீ எதையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. மாமா, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான். நீங்கள் வேண்டாம் வேண்டான்னு சொல்லியும் கேட்காம அவங்கள கூப்பிட்டது ரொம்ப பெரிய தப்பு தான். ஆனால் நான் எதுக்காக பண்ணேன்னு ரீசன் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன்ல. அவங்க பேசின வார்த்தை எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் வெளியே காமிச்சா நீங்கள் இன்னும் கோவப்படுவீங்களோன்னா அதை வெளிக்காட்டாமல் இருந்தேனே தவிர எனக்கும் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் ஏன் பேசாமல் இருக்கீங்கன்னு எனக்கு புரிஞ்சாலும் ஒரு பக்கம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது மாமா. உங்ககிட்ட பேசாமல் என்னால் இருக்கவே முடியாது. உங்களுக்கே தெரியும்ல, நீங்கள் நான் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தப்ப கூட எப்போவும் நீங்கள் நானும் பேசிகிட்டே தான் இருப்போம். ஆனால் இப்போ ஒரு வாரமாக என்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசாமல் என்னை அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தெரியுமா? இனிமே உங்கள் பேச்சை மீறி நான் எதுவுமே செய்ய மாட்டேங்க. சாரி மாமா, ப்ளீஸ் என்கிட்ட நார்மலாக பேசுங்க ப்ளீஸ். சாரி சாரி மாமா.
சரி அம்மு, இங்க பாரு, அழக்கூடாது. முதல்ல கண்ணை தொடடி. இங்க பாரு, இதுக்கப்புறம் எப்பவும் நான் இந்த மாதிரி கோவப்பட மாட்டேன், சரியா? அதே மாதிரி நீயும் எந்த தப்பும் பண்ணக்கூடாது, புரியுதா?
ம் இனிமே உங்கள் பேச்சை மீறி எதுவும் செய்ய மாட்டேன் மாமா.
சரி, அதான் சொல்லிட்டல்ல, அழாதடி. இப்படி நீ அழுறத பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு அம்மு, சொன்னா கேளு, அழாத.
அம்மு சொன்னா கேளுடா. இங்க பாரு, நான் தான் உன்கிட்ட நார்மலா பேசுறேன்னு சொல்லிட்டேன்ல. அப்பவும் நீ இதே மாதிரி அழுதுட்டே இருந்தீன்னா எனக்கு கோவம் தான் வருது. எனக்கு என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும்.
ம்
அப்புறம் அழுகை நிறுத்துடி. சரி, ஒன்றும் இல்லை, நடந்தது நடந்துருச்சு, அவ்வளோதான். இனிமே என் அம்முவை நான் எப்பவும் கஷ்டப்படுத்த மாட்டேன், சரியா? இப்போ என் அம்முவும் அழக்கூடாது, எதுக்கும் ஃபீல் பண்ணக்கூடாது, தைரியமா இருக்கணும். ம்
ம்
சரி, இப்போ கொஞ்சம் என் அம்மு சிரிப்பாலாம், சிரிப்பாக்கலாம். இப்போ நீ சிரிக்கல? என் செல்லக்குட்டி, என் அம்மு இப்பதாண்டி அழகா இருக்க.
I love you மாமா.
I love you Doody தங்கம்.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன். இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை, உன்னை இழந்து விட்டால் எந்த
என்னாச்சு, ரெண்டு பேரும் செக்கப்க்கு வந்துட்டு இப்படி அமைதியாக உட்காந்துருக்கீங்க? அனு எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன் டாக்டர். சரி, இப்போ ஃபோர் மந்த்ஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு எப்படி வாமிட்டிங்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சா, இல்லை திரும்பவும் அதே மாதிரி தான் வந்துட்டே இருக்கா? இல்லை டாக்டர், முன்னாடி இருந்த அளவுக்கு இல்லை, இப்போ குறைஞ்சிருச்சு. ஓகே, அப்போது ஃபைன் தான். அப்புறம் டாக்டர், பாப்பா எப்படி இருக்கு? நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்கல்ல, எதுவுமே சொல்லவே இல்லை. <laughs> பாப்பா ரொம்பவே நல்லா இருக்குமா. ஃபோர்த் மந்த் வரையும் எந்தெந்த மாதிரி ஸ்டேஜஸ் இருக்கணுமோ அந்த ஸ்டேஜ் வரையும் பாப்பா நல்லாவே இருக்குது. சரியா? அதை பற்றிலாம் நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை ஏதாச்சும் கிரிட்டிக்கல்னா நானே சொல்லியிருப்பேன். <laughs> Okay doctor. ம், இது கேட்ட உடனே தான் அனு முகத்தில் சிரிப்பே வருது. <laughs>
ஆம், அப்புறம் டாக்டர் இவகிட்ட கொஞ்சம் சொல்லுங்க, கொஞ்சம் நிறைய சாப்பிட சொல்லுங்க. நைட் என்னன்னா வெறும் ரெண்டு தோசை ரெண்டு இட்லி அவ்வளோதான் சாப்பிட்றா.
என்னம்மா? டாக்டர், என்னால் அதுக்கு மேலே சாப்பிட முடியல. <laughs> இல்லை மிஸ்டர் அர்ஜுன், நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ண வேண்டாம். அவங்களால எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சாப்பிடட்டும். கண்டிப்பாக நைட்டு பசி எடுக்கும். ஸோ ரூமில் ஏதாச்சும் ஆப்பிள் அந்த மாதிரி ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு பசிச்சதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுப்பாங்க.
டாக்டர் அதையும் தான் எடுத்து வைக்கிறோம். ஆனாலும் பசிச்சாலும் மேடம் எந்திரிச்சு சாப்பிட்றதெல்லாம் இல்லை, அப்படியே அமைதியாக தூங்குற மாதிரியே படுத்துட்டே இருந்துடுறாங்க.
இல்லைமானு, அது தப்பு. உனக்கு பசிக்குதுன்னா அந்த டைமில் எந்திரிச்சு கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா பாப்பா இருக்குது வயிற்றுல. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாப்பாவுக்கு அப்பப்போ ஹெல்த்தியான ஃபுட்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ உங்களுக்கு பசிக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாமல் எழுந்து சாப்பிடணும். ஓகேவா? ம் ஓகே டாக்டர், இதுக்கப்புறம் கண்டிப்பாக ஓகே. அப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் என்கிட்ட டவுட்ஸ் கேட்கணுன்னா கேளுங்க. மற்றபடி உங்கள் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
டவுட் எல்லாம் எதுவும் இல்லை டாக்டர். உங்ககிட்ட இவளை சாப்பிட சொல்லி சொல்லணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அதான் நீங்க சொல்லிட்டீங்கல்ல, இனிமேலாச்சும் மேடம் கரெக்டாக சாப்பிடல, அப்புறம் இருக்கு.
<laughs> ஓகே மிஸ்டர் அர்ஜுன், சரி.
ஓகே டாக்டர், thank you. நாங்கள் கிளம்புறோம்.
Thank you doctor. சரி, போயிட்டு வாங்க.
என்னாச்சு அனு, சடனாக ஒரு மாதிரி ஆயிட்ட?
ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இங்கே உட்காந்துட்டு போகலாமா? ஒரு மாதிரி இருக்கு.
ம், அவ்வளோதானே, சரி உட்காரு.
ம்
ஆ சோ ஷே, என்னோட பர்ஸ் நான் உள்ளே வச்சுட்டு வந்துட்டேன்டா. இரு, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன், நீ இங்கே உட்காந்துரு.
ஆ ஓகே மாமா, போயிட்டு வாங்க. சே, சடனாக என்னாச்சு எனக்கு? திடீர்னு தலைலாம் ஒரு மாதிரியா இருக்கே. சரி, கொஞ்ச நேரம் உட்காரலாம். என்ன மிஸ்டர் அர்ஜுன், நான் எதிர்பார்த்தேன் நீங்கள் கண்டிப்பாக தனியாக வந்து என்கிட்ட பேசுவீங்கன்னு. சொல்லுங்கள். அம்மா, உங்கள் ஒய்ஃப் எங்க?
ஆம், அவ வெளியே தான் டாக்டர் இருக்கா. ஏதோ ஒரு மாதிரி படபடன்னு இருக்குன்னு சொன்னா, சரி கொஞ்ச நேரம் உட்காரு, நான் பர்ஸ் மறந்துட்டு வந்துட்டேன்னு சொல்லி தான் டாக்டர் உள்ளே வந்தேன்.
சரி சொல்லுங்கள்.
இல்லை டாக்டர், லாஸ்ட் டைம் ஸ்கேன் அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. இன்னுமே அவள் ஹெல்த் கண்டிஷன்.
எனக்கு நான் என்ன சொன்னேன்னு எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது மிஸ்டர் அர்ஜுன். நான் சொன்ன மாதிரி உங்கள் ஒய்ஃபோட கர்ப்பப்பை லைட்டாக வீக்காக தான் இருக்குது. பட் அதனால தான் அவங்க நல்லா ஹெல்த்தியான ஃபுட்ஸாக எடுத்துக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஃபுட்ஸ் அவங்க சரியாக சாப்பிடலன்னு என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறப்ப கூட நீங்கள் அதனால தான் ஃபோர்ஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. அதனாலலாம் ஒன்றும் இல்லை மிஸ்டர் அர்ஜுன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. அவங்கள கண்டிப்பாக வெயிட்டான பொருள் எதுவுமே தூக்க விடாதீங்க. நிறைய ஒர்க்லாம் பண்ண வேண்டாம். நார்மலாக டெலிவரிக்கு முன்னாடி எல்லாரையுமே கொஞ்சம் நல்லா நடக்க சொல்லுவோம், நல்லா ஒர்க் பண்ண சொல்லுவோம். ஆனால் உங்கள் ஒய்ஃபை பொறுத்தவரையும் அந்த மாதிரி எதுவுமே பண்ண வேண்டாம். அவங்க கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருந்தாவே நல்லாயிருக்கும். ஸோ முடிஞ்ச வரையும் அவங்க ரெஸ்ட்லேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் சொன்னது தான் மிஸ்டர் அர்ஜுன், ஒன்றும் இல்லை. நீங்கள் ரொம்ப வெயிட்டான பொருள் எதுவுமே தூக்க விடாதீங்க. நிறைய குனிஞ்சு நிமிர்ந்தெல்லாம் வேலை பார்க்க வேண்டாம். கொஞ்சம் ரெஸ்ட்லேயே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்காக அவங்கள வேலையே செய்ய வேண்டாம்னு சொல்லலை, அப்பப்போ வேலை செய்யணும் தான். ஆனால் ரொம்ப ஹெவியான ஒர்க்ஸ் எதுவுமே செய்ய வேண்டாம். அதே மாதிரி நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? முடிஞ்ச வரையும் ஒர்க்லேருந்து கொஞ்சம் அவங்க பிரேக் எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அதுவுமே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அவங்க அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் ரிலாக்ஸான மைண்டோடு இருக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன்.
ஆ புரியுது டாக்டர். ஆல்ரெடி அவகிட்ட சொல்லிட்டேன். அவளுக்குமே வந்து இப்போ ஜாப் கொஞ்சம் பிரேக் எடுக்கலாம்னு தான் நினச்சிட்டு இருக்கா. அவளே கேட்டா டாக்டர். அதனால நானுமே இதுதான் சான்ஸ்னு ஓகே கொஞ்ச நாள் ஜாப்லேருந்து பிரேக் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கேன் டாக்டர்.
ஓ சூப்பர் அர்ஜுன், அப்புறம் என்ன, நீங்கள் வேறு எதுக்கும் கவலைப்படாதீங்க. நல்லபடியாக அவங்க குழந்தைய பெற்றெடுப்பாங்க. நீங்கள் அவங்கள நினச்சி ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டாம்.
இருந்தாலும் டாக்டர், அது நீங்கள் இன்னொன்று சொன்னீங்க.
ம் ஆமாம் மிஸ்டர் அர்ஜுன், நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னு எனக்கு புரியுது. நான் லாஸ்ட் மந்த் சொன்னதே தான் இப்போவும் சொல்கிறேன். அவங்க கிட்டேருந்து ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் ஒரு கொஞ்ச நாளைக்கு வேண்டாமே, கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரியே இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா கர்ப்பப்பை கொஞ்சம் வீக்காக இருக்கனால வேண்டான்னு சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க.
டாக்டர், எனக்கு நல்லாவே புரியுது நீங்கள் சொல்கிறதுலேருந்து. நான் அவகிட்ட அவள் க்ளோஸாக இல்லை தான், இருந்தாலும் அவள் ரொம்ப ஃபீல் பண்ணுறா டாக்டர். நான் அவளை அவாய்ட் பண்ணுறனோன்னு ரொம்ப அதே ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கிறா. அதனால தான் இப்போல்லாம் கொஞ்சம் பக்கத்தில் உட்காந்து பேசுகிறேன்.
<laughs> என்ன மிஸ்டர் அர்ஜுன், நீங்கள் இப்படி இருக்கீங்க? நான் உங்ககிட்ட ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் மட்டும்தான் வேண்டான்னு சொன்னேன். மற்றபடி அவங்க கூட உட்காந்து பேசுங்க, சிரிங்க, மற்றதெல்லாம் இருக்கட்டுமே, அவங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். உங்ககிட்ட சிலதெல்லாம் அவங்க எதிர்பார்ப்பாங்கங்க. அதெல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுத்தா மட்டும்தான் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க.
ம் புரியுது டாக்டர்.
ஓகே, அப்புறம் வேறு ஏதாச்சும் கேட்கணுமா?
இல்லை இல்லை டாக்டர், அவ்வளோதான்.
ஓகே மிஸ்டர் அர்ஜுன், எனக்கு நெக்ஸ்ட் பேஷண்ட் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆ okay doctor, thank you.
கிளம்பலாமா செல்லம்?
ம் கிளம்பலாங்க. ஆமாம், உங்கள் பர்ஸ் உள்ள வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு தானே போனீங்க, அப்புறம் எதுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு?
ம் ம் இவ லாஜிக்கா வேற கேள்வி கேட்பாளே.
என்ன
அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்லம். நான் பர்ஸ் எடுத்துட்டு வரப்ப டாக்டரே கூப்பிட்டு உனக்கு என்னென்ன ஃபுட்ஸ் எல்லாம் கொடுக்கலான்னு ஒரு சார்ட் கொடுத்துருக்காங்க. அதை படி தாண்டி இனிமே உனக்கு ஃபுட்டே கொடுக்க போறேன். வீட்டுக்கு வா.
என்ன?
ம் என்னை இத்தனை நாளா நீ சாப்பிடாம ஏமாத்திட்டு தானே இருந்த. இப்ப பாரு, நான் கிளியரா டாக்டர் கிட்ட உட்காந்து பேசி எப்பப்ப என்னென்ன ஃபுட்ஸ் கொடுக்கணும்னு கேட்டுட்டு வந்திருக்கேன். நீ என்னன்னா என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்க, அப்படிதானே? இரு இரு, வீட்டுக்கு வாடி, இதுக்கு மேல இருக்கு உனக்கு.
ஐயோ அது மாமா, என்னால் முடிஞ்ச அளவு தானே சாப்பிட முடியும். இங்கே பாருங்கள், நீங்கள் இப்படிலாம் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் நெக்ஸ்ட் டே செக்கப் வரப்போ நான் டாக்டர் கிட்ட மாட்டி விட்டுருவேன், பார்த்துக்கோங்க.
ம் அது அப்ப பாத்துக்கலாம். இப்ப போலாமா? என்ன செல்லம் பயந்துட்டியா?
ஆ
டாக்டர் ஃபுட்டு சார்ட் கொடுத்துருக்காங்க தான், ஆனா நான் உன்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். சரியா? போலாமா?
ம் மாமா, வீட்டுக்கு போகிற வழியில் பானிபூரி இருக்கும்ல, எனக்கு ஒரு பானிபூரி வாங்கி தரீங்களா ப்ளீஸுங்க? எனக்கு பானிபூரி சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது.
சோ, என் செல்லக்குட்டிக்கு பானிபூரி சாப்பிடணும்னு ஆசையா இருக்கா? ஆனா outside foods not allowed.
Please மாமா, ஒரே ஒரு பிளேட் அட்லீஸ்ட் ஒன்றாச்சும் வாங்கி கொடுங்க, ரொம்ப டெம்டிங்காக இருக்குது, ப்ளீஸ்.
ம் முடியாது.
போங்க, நீங்கள் ரொம்ப தான் ஓவராக பண்ணுறீங்க. அதுக்கு டாக்டரே பரவாயில்ல போல். அவங்க சொன்ன ஒருத்த வார்த்தைக்கு சுத்தமாக அவுட் சைட் ஃபுட் ஒன்று கூட கொடுக்கலன்னா எப்படி? எனக்கும் ஆசையாக இருக்கும்ல.
ம் அதெல்லாம் பாப்பா பிறந்து ஒன் இயர்க்கு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். சரியா? இப்ப போலாம் வா.
பாதி நீயே என் பாதி நீயே, நீ இல்லாமல் நான் ஏது கண்ணே, ஆதி நீயே என் ஆயுள் நீயே.
இவன் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? ஜன்னலையே என்னமோ பார்த்துக்கிட்டே இருக்கா.
ச்சே, இன்னைக்கு நான் போட்ட பிளான் இப்படி சொதப்பிருச்சே. இந்த அணுவையும் அர்ஜுனையும் அழ வைக்கணும்னு நினச்சேன். அந்த அணு கீழே விழுவா, அதை பார்த்து சந்தோஷப்படணும்னு நினச்சேன். என் பிளான் இப்படி ஃப்ளாப் ஆயிடுச்சே. டேய் அர்ஜுன், உன்னை நான் அடையணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணேன்டா, ஆனால் ஒன்றுமே நடக்கல. சரி, உன்னையும் அவளையும் சந்தோஷமா இருக்கக்கூடாது, பிரிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதையும் நடத்த விடாம பண்றீங்கல்ல. எனக்கு இன்னும் இருக்க இருக்க கோவம் ஏறிட்டே தான்டா போகுது. இன்னைக்கு அவ பரவாயில்ல, கீழே விழுந்தாலும் பரவாயில்லன்னு எண்ணெயை கொட்டி விட்டேன். கடைசியில் அந்த எண்ணெயை கொட்டி அவங்க பொண்ணே வழுக்கி விட்டு வெளியே ஒரு ரொமான்ஸே போயிட்டு இருக்கு. எனக்கு அப்படியே கடுப்பேறுதுடா. ஆனா எனக்கு இருக்கிற கோவத்துக்கு உன்னையும் உன் பொண்டாட்டியும் சும்மாவே விட மாட்டேன்டா. கண்டிப்பா உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு உங்களுக்குள்ள சண்டையை வர வைக்கல என் பேர் கரிஷ்மாவே இல்லை.
ஏய்.